வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீ. இப்ப நீங்க பார்த்திருக்க கூடியது ஸ்ரீ காமாக்யா தேவி. இந்த காமாக்யா கோவிலை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா இது கவுஹாத்தி அசாம் மாநிலத்தில காமாக்யா பெண் தெய்வம். அந்த தெய்வம் இங்க சென்னையில, அதாவது தமிழ்நாட்டுல சென்னையிலேயே வண்டலூருக்கு பின்னாடி கேளம்பாக்கம் மெயின் ரோட் மாம்பாக்கம் ஜங்ஷன்ஸ் பனங்காட்டு பாக்கத்துலதான் ஸ்ரீ காமாக்யா தேவியோட ஆலயம் அமைஞ்சிருக்கு. நம்மளோட சிவஞான குரு அக்னிருத்ரன் குருஜி அவர்கள் நம்மளுடைய காமாக்கிய தேவி அமைச்சு வச்சிருக்காங்க. இந்த ஆலயத்தோட பெரிய விசேஷங்கள்லாம் நிறைய இருக்கு. இந்த தெய்வம் யாரு அப்படின்னா யோனி தெய்வம். யோனி தெய்வம்னு சொல்லுவாங்க. பெண் உறுப்புக்குனே உண்டான ஒரு கடவுள் ஸ்ரீ காமாக்கிய தேவி. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெண் உறுப்போட ஒரு வடிவம் இதுதான் யோனி பீடம் சொல்லுவாங்க. ஐம்பத்தோரு சக்தி பீடத்துல முதன்மை இடத்துல ஸ்ரீ காமாக்கிய தேவி இருக்காங்க. பெண்கள் வந்து என்ன ஒரு கோரிக்கை கேட்டாலும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு கடவுள்னா ஸ்ரீ காமாக்கிய தேவி தான். பெண் உறுப்புக்குனே உண்டான ஒரு அதிதேவினா அது காமாக்கிய தேவி தான். மாதவிடாய்க்குனே உண்டான ஒரு கடவுள் இருக்காங்க அப்படின்னா காமாக்கிய தேவி தான். பெண்கள் வந்து என்ன ஒரு கோரிக்கை கேட்டாலும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சக்தி கடவுள்னா அது காமாக்கிய தேவி தான். ஆறு சிரசுகள் கொண்ட தேவி தான் மகா சக்தி வாய்ந்த கடவுள். ஆஹ் மேல தனியா ஒரு தலை இருக்கு பாத்தீங்களா, அந்த தலைக்கு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஞான சிரசு, யோனி சிரசுன்னு சொல்லுவாங்க, இல்ல பிரம்ம சிரசுன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட மகா சக்தி வாய்ந்த கடவுள் தான் ஸ்ரீ காமாக்கிய தேவி. பெண் உறுப்புக்கு பூஜை செய்கிற இந்த ஒரு காமாட்சி கோயிலை வேற எங்கேயுமே நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. நம்ம கோவில்ல, அதாவது சென்னையில வண்டலூருக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படின்ற ஒரு ஊர்ல தான் ஸ்ரீ காமாக்கியோட ஆலயம் அமைஞ்சிருக்கு. நீங்களும் ஸ்ரீ காமாக்கியோட ஆலயத்துக்கு வந்து ஸ்ரீ காமாக்கிய தேவியை நம்பி வாங்க. நீங்களும் ஸ்ரீ காமாக்கிய தேவிக்கு வழிபாடு செய்து நீங்களும் நினைத்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு, நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையில் வாங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ.